சபையினுடைய பிரைமரி மினிஸ்ட்ரி வந்து ஜெபம். அப்ப ஏன் இயேசு கிறிஸ்து வந்து அறை வீட்டுக்குள் போ, பூட்டிக்கோன்றாரு? சபை என்பது ஜனங்கள் கூடி வந்து ஜெபிக்கும் பொழுது ஜெபிக்கிறதானே. நல்லா கவனிங்க, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒண்ணு வந்து பொதுவான நோக்கங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம், இன்னொன்று தனிப்பட்ட ஜெபங்கள். ஜெப ஆலயத்துல நம்ம ரெண்டு பேரை குறித்து வாசிக்கிறோம். ஒருத்தன் வந்து தூரத்துல நின்னு என்ன செஞ்சானா, மார்பில அடித்து கொண்டு சொன்னானா, அப்பா நான் வந்து முகத்தை தூக்கி உங்களை பாக்குறது கூட நான் தகுதி இல்லை, நான் பாவி, நான் ஒண்ணு இல்லாதவன் சொல்லி அவனை என்ன செஞ்சானா, தாழ்த்தி
இந்த லேடி நம்ம இது மாதிரி அது பேர் என்ன, குண்டு பிடிச்சிருக்காங்க, அது பேர் என்ன, அன்னபூரணி.
ஏங்க அது அது இவர் வித்தகர் நாற்பது அந்த பையன்
ஜெபம் பண்ணானா. பரிசேயன் வந்தான், என்ன செய்யறான்? நியாயசாஸ்திரி வந்துட்டு என்ன சொல்றான்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் அவனை போல இல்லை, நான் யார்?
பொண்ணு. அப்புறம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
நான் நீதிமான், நான் பரிசுத்தவான், நான் காணிக்கை கொடுக்கிறேன், நான் எல்லாம் செய்யறேன்.
அதான் வருது. அது அந்த வேட்டி ட்ரெஸ்ஸு பேசுகிறது.
இப்ப என்ன பண்றான்?
என்ன தெரிஞ்சது சட்டி ஒன்று, அந்த இது ஒன்று, அந்த பிரியாணி ஒன்று வருது.
தன்னை உயர்த்துகிற ஜெபத்தை அந்த இடத்துல செய்யறான்.
அது
புரியுதா? இந்த ஜெபத்தை தான் பப்ளிக் அரீனால செய்யாதன்னு ஆண்டவர் சொல்றார்.
இது இல்லாமல்.
காரணம் என்ன? நாம் தேவனோடு கொண்டிருக்கிற உறவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது.